கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தியானத்திற்குரிய வேத வசனம் ரோமர் எட்டு முப்பத்தேழு. இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூருகிறவராலே முற்றும் ஜெயங்கொள்கிறவர்களாய் இருக்கிறோமே. ஜெயங்கொள்ள வேண்டும் என்றால் தேவனின் தெய்வீக அன்பு நம்மில் காணப்பட வேண்டும். இந்த தெய்வீக அன்பை குறித்து ஒன்னு கொரிந்தியர் பதிமூணாம் அதிகாரம் நான்கு முதல் ஏழு வசனங்களில் காணலாம். மேலும் யோவான் பதிமூணாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்தில் யோவான் கூறியது போல் ஒருவரில் ஒருவர் அன்பு உள்ளவர்களாயிருந்தால் நாம் இயேசுவின் சீஷர்கள் என்று அடையாளப்படுத்த முடியும். தெய்வீக அன்பு என்பது விசுவாசம், நம்பிக்கை ஆகியவைகளுடன் சேர்ந்து பரிசுத்தர்களின் ஆத்துமாவில் தங்கியிருக்கும் ஒரு நற்பண்பாகும். இது நாம் மறுபடியும் பிறந்தபோது நம்மில் ஏற்படுத்தப்பட்ட பரிசுத்த குணாதிசயமாகும். தீமைக்கு தீமை செய்வது மனித குணம். நன்மைக்கு தீமை செய்வது பிசாசின் குணம். தீமைக்கு நன்மை செய்வது தெய்வீக குணம். ஆமேன்.
நன்றி சொல்லி.